ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு டிப்ஸ் கொண்டு வந்திருக்கேன். என்ன டிப்ஸ்னா, எலும்பு பற்றி. அதாவது எலும்பு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா நீங்கள் என்னென்ன சாப்பிடணும் தெரியுமா உங்களுக்கு? என்னன்னா விட்டமின் டி. விட்டமின் டி தான் வந்து எலும்புக்கு வந்து ரொம்ப வந்து கால்சியம் இல்லைன்னா அவங்களுக்கு வந்து ரொம்பவே கஷ்டம், நடக்கிறது கஷ்டம், ரொம்பவே கஷ்டம். ஆனால் என்ன பண்ணா என்ன சாப்பிடணும் தெரியுமா நீங்கள்? விட் அதை வந்து விட்டமின் டி இல்லைன்னா அவங்களுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாயிடும். அது அதுக்கு வந்து என்ன சாப்பிடணும்னா கோதுமை வந்து நீங்க ரொம்ப எடுத்துக்கோங்க. கோதுமை வந்து ரொம்ப எடுத்துக்கோங்க. ரெண்டாவது வந்து நல்லா வந்து தயிர், பால், முட்டை, வெண்ணெய், அப்புறமேல வந்து முளைவிட்ட பயிர்கள், கொண்டைக்கடலை, சுண்டல், மீன், அதெல்லாம் வந்து ஃபிஷ் எல்லாம் எடுத்துக்கணும். இது வந்து அடிக்கடி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து விட்டமின் டி வந்து அதிகமாக உடம்புல உடம்புல வந்து நல்லா ஊறும். நம்ம வந்து நம்ம ஒரு வேலை பண்ணணும்னா நம்ம எலும்பு தான் முக்கியம். எலும்பு நல்லா இருந்தால் தான், ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் ஒரு வேலை பண்ண முடியும். இல்லாட்டி ரொம்ப சோர்ந்து போயிடுவாங்க, அவங்களுக்கு ரொம்ப டயர்டாகவே இருக்கும், அவங்களுக்கு ஒன்றுமே செய்ய முடியாது, வேலையே செய்ய முடியாது. அந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த ஃபுட்டில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு உடம்பு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், நல்லா வந்து வேலையும் செய்யலாம், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் வந்து இன்னைக்கு வந்து வாராகி அம்மனை நான் கும்பிட்டுருக்கேன். பஞ்சமி, அதனால் வாராகி அம்மனை நான் கும்பிட்டுருக்கேன். நீங்கள் எல்லாரும் வந்து சாமி கும்பிடுங்க. நல்லா எல்லாம் நல்லா இருக்கணும், எல்லாம் எல்லாம் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நல்லா மெயின் ஆரோக்கியமா இருக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு மனிதனுக்கு வந்து ஆரோக்கியம் தான் முக்கியம். ஆரோக்கியமா இருக்கணும், எல்லாம் வேண்டிக்கோங்க. அந்த அம்மனை நல்லா வேண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. உங்களுக்கு அடுத்த டிப்ஸ் காத்துட்டு. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வந்து உடம்பு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த டிப்ஸு வந்து ரொம்ப இருக்கு. நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதான், லைக் போட்டாதான் நான் வந்து டிப்ஸ் சொல்லிட்டே இருக்கலாம். நீங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா பார்த்துட்டு நீங்க ஃபுல்லா பாருங்க. அதாவது ஒரு வீடியோனா நீங்க ஃபுல்லா பாருங்க. பாதியில பாத்தீங்கன்னா ஒன்றும் தெரியாது. நான் சொல்றது வந்து ஃபுல்லா பார்த்தாதான் அந்த சப்ஸ்கிரைபும் அந்த வியூஸும் அந்த வந்து டோட்டல் வந்து அதிகமாயிட்டே இருக்கும். அப்பதான் நான் வந்து டிப்ஸ் சொல்ல முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.